Yeah.
Welcome to Rapid Minds Tamil channel. நாளை மூன்று மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஸோ தொடர்ந்து கனமழை பெய்து வந்துட்டு இருக்கிறதால தென் மாவட்டங்களில், ஸோ குறிப்பாக பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மற்றும் நெல்லை ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதே போல் குமரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. தென்காசியில் பள்ளிகள் கல்லூரிகள் இயங்கும்ன்றதும் தெரிவிச்சிருக்காங்க. நாளை பத்தொம்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மூன்று மாவட்ட பள்ளிகளுக்கும் ரெண்டு மாவட்ட கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக தென் மாவட்டங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் நாளை தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டங்களில், தூத்துக்குடி அதே போல் நெல்லை ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. குமரி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. ஸோ தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள விடுமுறை. தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. மாணவர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.